பேர் ஜாலிஷா. நான் கன்னியாகுமரியிலேருந்து வரேன். நான் காரைக்குடியில் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தேன். எங்களுக்கு அப்போ அந்த நேரத்தில் வந்து நான் முதல்வனில் வந்து அந்த டேட் அப்டேட்டில் இருக்க நிறைய கோர்சஸ் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கடைசி ஃபைனல் இயரில் வந்து இப்படி ஃபாரின் இன்டர்ன்ஷிப் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க எங்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லாரும். நான் வந்து அதுக்கு அப்ளை பண்ணேன். ஓகே, நமக்கு கிடச்சதுன்னா நம்ம கண்டிப்பாக போகலான்னு. ஸோ அது மாதிரி எங்களுக்கு வந்து ஜப்பான் போக ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. நான் வந்து சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கிறது வரைக்குமே வந்து அப்பா தான் வீட்டிலேருந்து ஸ்கூல் போகிறது வரைக்கும் வேனில் தான் போயிட்டு வருவேன். எங்கேயுமே தனியாக போனது கிடையவே கிடையாது. ஸோ எனக்கு வந்து எப்படின்னா ஒரு பயம் இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம காலேஜ் முடிச்சிட்டோம், அப்புறம் என்ன பண்ணுவோம், நம்ம இது வரைக்கும் எங்கேயுமே தனியாக போனது கிடையாது, தனியாக போய் வேலை பார்த்துப்போமா, நம்மளால் முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. இந்த இன்டர்ன்ஷிப்காக வந்து நான் ஜப்பான் போயிருந்தேன். அங்கே ஜப்பானில் நெக்ஸ்ட் ஜென் கார்பரேஷனில் வேலை பார்த்தோம். நாங்கள் வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ எங்களுக்கு ஒரு 10 டேஸ் ஜப்பானில் எப்படி எப்படிலாம் இருக்கும் அப்படின்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நிறையவே கற்றுக்கிட்டோம் வந்து நாங்கள் காலேஜில் படித்ததை தவிரையுமே. அது வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் லாஸ்ட் டே எங்களுக்கு சர்ப்ரைசிங்காக வந்து நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணோம். அப்புறம் நாங்கள் வந்து இந்தியா வந்துட்டோம். அப்புறம் எங்களுக்கு வந்து நீங்கள்லாம் செலக்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு வேலை கிடச்சிருக்குது, 20 LPA package அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ உதயநிதி சார் கையிலேருந்து நாங்கள் வந்து எங்களோட ஆஃபர் லெட்டர் வாங்கியிருந்தோம். ஸோ இப்போ நான் வந்து அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து JAPANESE படிச்சுட்ருக்கேன். அப்படியே வந்து டெக்னிக்கல் ட்ரைனிங்கும் எங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்னும் 1 இயரில் நாங்களும் போய் ஜப்பானில் வேலை பார்ப்போம். ஸோ இது வந்து எனக்கு என்னென்னா, இல்லை நம்ம இங்கே தான் இருந்திருப்போம் ஊரோட அப்படின்னு வந்து எனக்கு ஒரு பயம் இருந்தது. இப்போ எனக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் வேலையெல்லாம் பார்க்க முடியும் நம்மளால் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. நாங்கள் போனவங்க எல்லாருமே பொண்ணுங்க தான். ஸோ பொண்ணுங்க எனக்கு தெரிஞ்சு எல்லாமே பசங்க தான் ஃபாரின்லலாம் போய் வேலை பார்த்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து ஒரு பொண்ணாக எனக்கு போகிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் வீட்டில் நானும் அக்காவும் மட்டும்தான். அப்பா எப்போவுமே சொல்லுவாங்க, ஓகே உங்கள் 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணால் அதுதான் ஓகே எனக்கு அதோட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நானும் வந்து உங்களை பார்த்துக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் அந்த சொன்னதை வந்து எனக்கு வந்து நிஜமாக்குறதுக்கு வந்து இந்த நான் முதல்வன் ஸ்கீம் தான் வந்து எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணியிருக்கு. நான் இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். Thank you சிஎம்க்கும் இந்த நான் முதல்வன் ஸ்கீமுக்கும்.
Thank you. JAPANESE பேசுவீங்களா?
ஆமாம், நான் வந்து பிப்ரவரியில் வந்து JAPANESE படிச்சுட்டு இருக்கேன். இந்த டிசம்பரில் வந்து நான் பண்ணிட்டேன்னா இன்டர்மீடியட் JAPANESE வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன்.
வாவ். ஏதாவது ஒன்று thanks சொல்ல முடியுமா ஜாப்பனீஸ்ல?
ஆ, கண்டிப்பாக முடியும்.
எது உள்ள உங்களுக்கு என்ன இஷ்டமோ அது கூட பேசலாம்.
ஆ ஓகே. こんにちは皆さん、私は去年12月タミルナド政府のおかげで日本に行ってインターンシップしました。その結果、就職することもできました。そのような珍しい機会をくださったタミルナド政府と CM さんに私の心からどうもありがとうございます。
I think அரசு பள்ளியோட மாணவியோட வெற்றிங்க இது. ஜாப்பனீஸ் மொழியில இன்னைக்கு நம்ம சிஎம்க்கும் நம்மளுடைய அரசாங்கத்துக்கும் நன்றி தானே சொன்னீங்க?
ஆமாம்.
I guess அதுதான் எனக்கு புரிஞ்சிருச்சு. Thank you, thank you so much. That such.